வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போடுறேன். எல்லாம் விற்காத மாடுக்குதே, ரேட்டுகளெல்லாம் பூரா தரவாக குறைச்சிருக்கிறேன். இந்த வேல் பார்த்தீங்கன்னா சஸ்திரம் வந்த வேல், புதுசாக இருக்குன்னு பார்க்க வேண்டாம். எல்லாம் தொழில் பண்ணுற இடத்துல ஒரு வேல் தான் நல்லது. பாம்பன் சாமிகள் வேல். சஸ்திரபந்தம் மால வேதாந்த பாபாசம் போகக்கந்தா மலைப்பூனே மதுரை அலுவலத்தே சாலாமா மா பாசம் போக மதிசேரார் மாபூதம் வா பதம் தந்த வேலவா. இதே அந்த வேலுக்கு மந்திரம்ங்க. இது வந்து ஃபஸ்ட்டு மாடு, ஒரு காம்பில் சில்லு அடிக்குதுன்னு சொல்லிக்கிறேன். இது விலை வந்து இருபத்தி மூணாயிரத்துக்கு உங்களுக்கு தர்றேன். கொண்டு போய் தாராளமாக கறங்க. ஒரு காம்பு லைட்டாக சில்லு அடிக்குது. அது அலையெல்லாம் அப்படியே கட்டி கறந்துக்கலாம். அதுக்கு தகுந்த விலைக்கு நானும் வாங்கியிருக்கிறேன், விலைக்கு உங்களுக்கும் கொடுக்குறேன். ஆறு பல்லு கெட்டேரி, பால் மும்மூணு லிட்டர் சர்வ சாதாரணமாக இப்போ கறக்குது. ஒரு காம்பு அல்லக்காம்பு தமர் லைட்டாக ஒழுகும். கறக்கையில் பார்த்தீங்கன்னா அது ஒரு கோட்டில் வடியே நம்ம அதுக்கு அதை அந்த கொஞ்சம் பால் நார்மலாக கறக்கிற சைடு அடைச்சிக்கிட்டு அதை அப்படியே ம குண்டாவில் இழுத்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் மாடு, அதே ஆறு பல்லு. இது இருபத்தஞ்சி ரூபாய்க்கு தர. இது ரெண்டு மாடு தீவனம் வச்சு கறக்கணும்னு சொல்லியிருந்தேன். சொரப்பெல்லாம் இப்போ சுத்தமாக விட்டுருதுங்க. காம்பை பிடிக்கல, அங்கிட்டு நகர்ந்துட்டு போகுது. லைட்டாக அழுங்காமல் உங்களுக்கு இதெல்லாம் கறந்து காமிச்சு வீடியோவை நான் போட்டிருக்கிறேன். இருபத்தையாயிரத்துக்கு தர ஆறே வழுத்த. இதுவும் பார்த்தீங்கன்னா முந்நூறு லிட்டர் பால் சர்வ சாதாரணமாக வரும். ரெண்டு மாடு இது மூணு லிட்டரு மூணு லிட்டரு வரும். ரெண்டு மாடும் அக்கா தங்கியாட்டு இருக்குன்னு சொல்லியிருப்பேன். வேணுங்கிறவர்கள் இதையும் கொண்டு போய் தாராளமாக கறங்க. Radhakrishnan Farms-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வந்துடும். மூணு லிட்ரு ரெண்டரை மூணு தாராளமாக வரும். அளவு மாடுக்குதே, விலைக்கு தகுந்தது ஆறு பல்லு. நம்ம மேய்ச்சி பக்குவம் பண்ணி ஒரு உடம்பு கிடம்பா ஏற்றி நம்ம ஒரு செனையில் கொடுத்தோம்னா அதுக்கு தகுந்த காசு முதல்ல மோசமாகாமல் போகல. இளம்புக்குதே, மூணு மாடுமே இன்றைக்கி இளம்புக்குதே. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. பால் அரை லிட்டரு கம்மியாக வச்சுங்களா இருந்தாலும் மற்ற தப்பு சின்ன தப்பு இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். எந்த மாடும் பார்த்தீங்கன்னா அசவு சுழிக கிடையாது. இன்னும் ரெண்டு மாடும் இருக்குது. அது எப்படி எனக்கு அதை பார்க்கலாம். அதாவது வீடியோ போட்ட மாடுக்குது. இது என்னது நாலு பல் கிடையாது. ஒரு நேரம் ஒரு நேரத்துக்காரவின்னு நான் சொல்லியிருப்பேன். ஒரு நேரம் தான் கறந்து பழக்கி போட்டாங்கன்னு. இப்போ ரெண்டு நேரம் அப்படியே ஒரு நேரம் அடக்குது, ஒரு நேரம் விடுது. ஒரு நேரம் முக்கால் லிட்டர் வருது, ஒரு நேரம் அடிச்சிங்கன்னா ரெண்டரை லிட்டர் வருது. பக்குமணி கறந்துக்குங்க நாலு பல்லு. இதெல்லாம் விலையை மொ மொதல் போடுறதை விட விலையை ரொம்ப குறைச்சிருக்கிறேன். இருபத்தி ஆறாயிரத்துக்கு தர்றேன். நாலு பல்லு கெடேரி, நல்ல தலை செட்டான கெடேரி. கறவை மின்பின் இருந்தாலும் வெறும் கண்ணுக்குட்டி ரேட்டுக்கு உங்களுக்கு தர்ற கறவையோட கொண்டி கறங்க. சுழி சுத்தமான கெடேரி. மட்டி செட்டுக்கு நாளைக்கு ஆளுன்னா சந்தை ஏற்றலாம்னு கூட இருக்கிறேன். சந்தைக்கெல்லாம் போனால் மட்டி செட்டுக்கு டக்குன்னு வாங்குவாங்க. எப்படி என்னங்கிறத பார்த்துட்டு நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு தரலாம்ட்டு ஒரு ஆசை. அங்கே கொண்டு விற்கிறதுக்கே வேணும்னா தொடர கொண்டு கறந்து சந்தோஷமாக இருங்கள்.